நூறு எனக்கு உள்ள இருக்கிற கரு உனக்கு சாப்பிட முட்டையில் இருக்கிற மோதிரமே இருக்காது அவசகம் முடிச்ச கரு நாயே அதில் இருக்காது ஆஹா முட்டை பவுன் கரல் இருக்கு இதுக்குள்ளதான் ஒரு பவுன் மோதிரம் இருக்கு ஏ மோதிரமே வெளியே கமான் என்ன

ஒரு கடை கடை காலி பண்ணிட்டான் பையன் ஒரே போச்சு அடுத்த கடை ஆரம்பிக்கணும் பைசா தள்ளுபடி பலூன் ஒரு பலூன் கொடுப்பா சேவப்பா பச்சை ஒப்பம் பேர் என்ன பிச்சியா

பாதி ரூட்டு போயிட கூடாது நான் முழுசா இருந்து முடிச்சிட்டு தான் போவேன் நீ முழுசா புடிக்கிறேன்னு அப்ப நான் முழுசா ஊதுறேன் ஏய் இந்த கைய கேட்டியா புடிச்சுக்க நான் கீழ போய் காத்து புடிக்கிறேன் பத்திரமா புடிச்சுக்க சீக்கிர முடிங்க ஏய் அப்பா ஊத ஊத உப்புது உங்க காத்தே காத்துறேன் நல்லா ஊதுங்கனே எப்படி பலூன்

நீண்ட நாள் ஆசை நிறைவேறி விட்டது ஏ அரட் இத்தனை நாள் நான் பண்ண வியாபாரம் எனக்காகடா இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு ஆரம்பிச்சேன் இந்த பலூன் என்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி புத்தாடி வாங்கிட்டு வந்தேன் அன்றுவாரு உன்ன பஸ்லயோ ரயிலோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு கிம்ச கொடுப்பேன் தான் உன்னை பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போன பஞ்சாப் இந்த பக்கம் போனா சிலோனு நீ எந்த பக்கம் வேணாலும்